PV Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மனிதனுக்கு நிற்க ஒரு நேரமில்லை, சிந்திக்க ஒரு செயல் இல்லை. சிந்தனை பிரகாரம் அவன் செயல் செய்கிறானா என்றால் அதுவும் இல்லை. இப்படி அவன் இந்த இயற்கையை அவன் பாதித்து அவன் வளர்கிறான். ஆனால் நாளடைவில் அவன் இந்த இயற்கையை அழித்து விடுவானா என்ற ஒரு வாதமும் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு என்ன சொல்லுவாங்க, பொதுவாக இந்த யுகமே சரியில்லை அப்படின்னு சொல்லுவோம். யுகம் என்றால் என்ன என்றால், புராணங்கள் பிரகாரம் சாஸ்திரங்கள் பிரகாரம் சொல்வது என்ன என்றால், 4 யுகங்கள் சேர்ந்தது ஒரு மகா யுகம் அல்லது சதுர யுகம். 4 யுகங்கள் என்றால் கிருத்த யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். இவற்றில் காலப்பிரிவு உண்டு. கலியுகத்திற்கு ஒரு காலப்பிரிவு ஒன்று என்று வைத்துக் கொண்டால் துவாபர யுகம் 2 மடங்கு, திரேதாயுகம் என்பது கலியுகத்தை விட 3 மடங்கு, கிருத்தயுகம் என்பது கலியுகத்தை விட 4 மடங்கு என்று ஒரு குறிப்பாக சொல்லலாம். இந்த மகாயுகம் அல்லது சதுர்யுகம் என்பது 12 மகா யுகங்களை கொண்டது அல்லது 12 சதுர்யுகம் கொண்டது ஒரு மன்வந்தரம். 14 மன்வந்தரங்களை கொண்டது ஒரு கல்பம். இப்படியாக 30 கல்பங்கள் இருக்கின்றன. இதுதான் காலப்பிரிவு. என்னென்ன கல்பங்கள் என்றால் வாமதேவ கல்பம், ஸ்வேதவராக கல்பம், நீல லோகித்த கல்பம், ரந்திர கல்பம், ரௌரவ கல்பம், தேவ கல்பம் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். இதில் இன்று நடந்து கொண்டிருப்பது என்ன என்றால் ஸ்வேத வராக கல்பம். ஸ்வேத வராக கல்பம் கலியுகம் நடந்து கொண்டிருக்கிறது என்பது பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தத்துவம். இதில் மனிதன் எவ்வாறு தன்னை வழிபடுத்திக் கொள்வது ஏனென்றால் அவனுக்கு பிறப்பும் தெரியாது, இறப்பும் தெரியாது. பிறப்பு என்றால் என்ன? ஒரு தாய் கருவறையில் ஒரு கருவாக உருவாகிறது. அந்த கருதான் சிசுவாக வந்து சிசு குழந்தையாக பிறந்து வளர்ந்து மனிதனாகிறான். ஆனால் அந்த கருவிற்கு உரிமையாளர் யார், யார் தாய் யார் தந்தை என்பது அந்த கருவுக்கு தெரியுமா என்றால் தெரியாது. அந்த தாயும் தந்தையும் சொன்னால் ஒழிய அந்த குழந்தைக்கு இவர்தான் தாய் இவர்தான் தந்தை என்பது தெரியாது. அதே போல் இறப்பு என்று எடுத்துக்கொள்வோம். ஒரு மனிதன் இறக்கிறான் என்றால் இறக்கும்போது அந்த நொடியில் அவனுடைய அனுபவம் என்ன என்பதை யாருக்கும் தெரியாது. அந்த மனிதன் இறந்த பிறகு அந்த ஆத்மா எங்கு சென்று அடைகிறது என்பது யாருக்கும் தெரியாது. இருந்தாலும் தத்துவங்கள் கூறுவது, புராணங்கள் கூறுவது என்ன என்றால், ஒரு மனிதனின் பாவ புண்ணியங்களை வைத்துக்கொண்டு அவன் பித்ருலோகம் செல்கிறான், அந்த ஆத்மா பித்ருலோகம் செல்கிறது, அல்லது அதுக்கு அடுத்த லோகமான சொர்க்கலோகம் செல்கிறது, அல்லது அதற்கு அடுத்த நிலையில் உள்ள தேவலோகம் செல்கிறது, அல்லது அவனுடைய பாவங்கள் எதுவும் இல்லாமல் அந்த ஆத்மா வழி வழியாக புண்ணியங்களை செய்து கொண்டிருந்தால் வைகுண்ட பதவி அல்லது சிவலோக பதவியை அடையும் என்று தத்துவங்களும் புராணங்களும் கூறுகின்றன. ஆனால் கண்டவர் விந்ததில்லை, விந்தவர் கண்டதில்லை என்று சொல்வார்கள். இருந்தாலும் இன்று நாம் எடுத்துக்கொண்டால் தத்துவ ரீதியாக நமக்கு பிறப்பும் தெரியாது, இறப்பும் தெரியாது. ஆனால் பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடைப்பட்ட வாழ்வு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ இந்த வாழ்க்கை, இது நமக்கு தெரியும். இதை நாம் எவ்வாறு செப்பனிட வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள ஒரு கட்டளை அல்லது ஒரு வழி. அந்த வழியை எவ்வாறு நாம் நல்வழி சென்று கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு சிந்தனையை நாம் சிந்திப்போம். மேற்கொண்டு சிந்திப்போம். வணக்கம்.